முதலில் தலைப்புச் செய்தி. யாழ்.விவசாயிகளின் அவலம், வயலுக்குள் இறங்கி போராட்டம். இனி விரிவான செய்தி. யாழ் சாவகச்சேரி கமநல சேவை பிரிவிற்குட்பட்ட வரணி பகுதி வயல் நிலங்களில் வெள்ள நீர் வடிந்தோடாத நிலையில் நெற்செய்கை அழிவடைந்து வருகின்றது. இதேவேளை வரணி பகுதி வயல் நிலங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளமையால் பல ஆயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் அழிவடையும் அபாய நிலையில் காணப்படுகின்றன. தொண்டைமனாறு உவர் நீர் தடுப்பணை வான்கதவுகள் திறக்கப்படாமையினால் நீர் வடிந்தோடவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தொண்டைமனாறு உவர் நீர் தடுப்பணை வான்கதவுகளை விரைவாக திறந்து வெள்ள நீரை வயல் நிலங்களில் இருந்து வெளியேற்றுமாறு கோரி இன்று விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வரணி கிழக்கு வழி வயல் பகுதியில் இன்று முற்பகல் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வெள்ள நீர் வழிந்தோடாமல் தேங்கி நிற்பதால் கிழக்கு வழி வயல் பகுதியில் மாத்திரம் சுமார் 40,000 ஏக்கர் நெற்செய்கை அழிவடையும் அபாயத்தில் உள்ளதாக விவசாயிகள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
விவசாயம் உயிர்நாடி, விவசாயம் உயிர்நாடி, நம்பிக்கை துரோகம் செய்யாதே. அனுர அரசின் விவசாயம் இப்படியா? விவசாயம் உயிர்நாடி, ஏழை மக்களின் வாழ்க்கையை கை வையாதே, ஏழை மக்களின் வாழ்க்கையில் கை வையாதே. இந்த விவசாயம் உயிர்நாடி, வாழ்வதற்கு வழிகாட்டு, வாழ்க்கையை தடுக்காதே, வழிகாட்டு. விவசாயம் உயிர்நாடி, விவசாயம் மக்களின் மூச்சு, வாழ்வதற்கு வழிகாட்டு. ஏழை மக்களின் கண்ணீரை துடை, ஏழை மக்களின் கண்ணீரை துடை. பல வருடங்களாக அழுகிறோம், பல வருடங்களாக அழுகிறோம். அதிகாரிகள் கண் திறவுங்கள், அதிகாரிகளை கண் திறவுங்கள். ஏழை மக்களின் வாழ்வுக்கு உயிரோடுங்கள், ஏழை மக்களின் வாழ்வுக்கு உயிரோடுங்கள். விவசாயம் இந்த ஊரின் சொத்து, விவசாயமே உயிர் மூச்சு, இதை நம்பியே வாழ்கின்றோம். எங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டு. அதிகாரிகளே கண் திறவுங்க. அனுர அரசே கண்திற. இப்படியும் நடக்கிறதா? இப்படியும் நடக்கிறதா? தடுப்பணை திறப்பது என்ன பிரச்சனை? தடுப்பணை திறப்பது என்ன பிரச்சனை? உடனடியாக திறக்க வேண்டும், உடனடியாக திறக்க வேண்டும். இந்த வருடத்தில் இந்த பிரச்சனை தீர வேண்டும். தடுப்பணை திறக்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனை தடுப்பணை திறப்பதால்? அழிவது கண் திறக்கவில்லையா?
40,000 ஏக்கர் அழிவதை ஒரு தரம் பார்க்கவில்லையா?
அழிக்காதே அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே. ஆட்சி மாறினாலும் அரிசி விலை ஏறப்போகுதா? இப்படி இருந்தா அரிசி விலை ஏறியே ஆகும், இப்படி ஆகும்.
இப்படியே வெள்ளம் இருந்தால் அரிசி விலை ஏறியே ஆகும். முன் அரசியலும் இப்படி நாங்கள் ஓலமிட்டதுண்டு.
ஆனா இந்த அரசில் நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
இந்த அரசியல் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு.
அழிக்காதே விவசாயத்தை அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே. எல்லாம் அழுகி அப்படியே சிதம்பி போச்சு.
இது நெல்லாக வெட்ட மாட்டோம், வெட்ட முடியாது.
வெகு விரைவில் திறந்தால் தான் இதை மீட்கலாம்.
தண்ணி பாயவே இல்லை. தொண்டமனார தடுப்பணை திறக்கு மட்டும் இதே வளர்ந்தான் விவசாயிகளுக்கு. என்னத்துக்காண்டி பூட்டி வச்சுக்கிறாங்க?
கிடக்கிறதும் வெட்டி எடுக்கலாது, கிடக்கிறதும் வெட்டி எடுக்கலாது.
அதுக்காக காரணம் வேணும்.
அதுதான் பிரச்சனை.
தொண்டமனார தடுப்பணை என்ன காரணத்துக்காக பூட்டி வச்சுக்கிறார்கள்? எங்க பாய் தண்ணி? தண்ணி திரும்பி வயலுக்கு தானே வரும்.
2021 22 இப்படி இந்த பாலத்தை விட பாலத்துக்கு மேலால தண்ணி ஒரு காலம் பாயிர இல்லை.
பாருங்க, அந்த வாய்க்காலுக்கு இவ்வளோ தண்ணி நிற்கும் சார். அப்போ என்னன்னு நாங்கள் விவசாயத்தை காப்பாற்ற முடியும்?
இந்த 2021 22 இப்படி பாய்ஞ்சு நாங்கள் ஆளுநராக்களுக்கு சொல்லி அவர்கள் வந்து பார்த்து பார்வையிட்டு அந்த வருஷம் திறந்து விட்டவை தொண்டமனாறு. அதால் தண்ணியை வடிஞ்சது. இப்போ 22 23 ஆண்டு எங்களுக்கு வெள்ளம் குறைந்த காரணத்தினால எங்களுக்கு வெள்ள பிரச்சனை வர இல்லை. இந்த வருஷம் தொடர்ந்து மழை வந்தபடியால் எங்களை வயல்வெளி எல்லாம் மூடப்பட்டிருக்கு. பாருங்க, நிற்கிற தண்ணிக்கு என்ன மாதிரி உண்டு. என்ன இந்த திறப்பு இந்த தண்ணி திறக்கிற இடத்துக்கு போக முடியாது, பாதை எங்களுக்கு இல்லை. அப்போ இப்படியே மூடி இப்படி இருந்தால் எங்களை வயல் மூலம் முழுக்க அழிஞ்சு போயிடும்.
இப்போ தண்ணி பாயுதா இல்லையோ?
பாய இல்லை. பாருங்க, நீங்கள் இலியை போட்டு பாருங்க, பாட்டு போட்டு பாருங்க, பாய தண்டு. நாங்கள் இதுக்குள்ளே இவ்வளோ ஒரு தரம் பாறை இல்லை. முதல்ல இன்றைக்கு மட்டும்தான் வந்து இதை பார்க்குறாங்க, எல்லாரும் சேர்ந்து வந்து நாங்கள் நீங்களும் வந்தது எங்களுக்கு உதவியாக போச்சு. இந்த தண்ணியை பாயறதுக்கு வழி ஒன்று செய்து தரணும். அது தொண்டமனாறு தான் புளியாண்டு சொல்கிறார்கள். அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கதைச்சு உடனடியாக தண்ணியை திறந்து அதை பாய விட்டால் தான் இந்த எங்களோட வயல் நிலம் முழுக்க வெட்டி எடுக்கலாம். பார்த்தீங்களானே, எல்லாம் பாசியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தப்பி இருக்குது, அதுவும் இல்லாமல் போயிடும். இன்னும் வானிலை அரைக்க மழை பெய்தும் பெறும் என்று சொன்னால் வந்தால் முழுவதும் இல்லாமல் போயிடும்.
வெளியோர வெங்கரான் வயல்வெளியில் கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் இருக்கிறது. இந்த உண்மையில் இந்த வயல்வெளி இந்த பிரதேசத்தில் இருக்கிற 4000 மக்களினுடைய வாழ்வியலில் கணிசமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது.
இந்த வயல்வெளியை வயலை நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொண்டமனாறு பாலத்தை நாங்கள் துறக்காது விட்ட காரணத்தினால, இந்த தண்ணி பாயாத காரணத்தினால அத்தனையும் அழுகி நிலை காணப்படுகிறது, அழிவுற்ற நிலை காணப்படுகிறது. இந்த பாலம் நிச்சயமாக துறக்கப்பட வேண்டும். என்னவென்று சொன்னால், நான் நினைக்கிறேன் எங்களுடைய பிரதேசத்து கூடாதான் இந்த தண்ணி பாய்ஞ்சு கடல் நீரை சந்திக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி எங்களுடைய மழை பெய்து எங்களால் அழிவில்லை, வர தண்ணி தான் காரணமாக இருக்குது. ஆகவே நாங்கள் இந்த தண்ணியை பாய்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வாய்க்கால் சம்பந்தம் நான் கேட்டபோது எனக்கு இந்த பழைய, நான் நினைக்கிறேன் 90-92 வயதுக்காரருடைய கதையை வரலாறாக சொல்லுகிறார்கள். நான் நினைக்கிறேன் 150 வருடங்களுக்கு முன்னர் இந்த வாய்க்காலை அமைச்சு இந்த தென்மராட்சியின் கிழக்கு பிரதேசத்தில் உள்ள வெள்ளத்தை அப்படியே போக்காட்டி இதனூடாக தொண்டமனாறு கடலை கலக்கக்கூடிய ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த தொண்டமனாறு தண்ணியில் கலக்க விடக்கூடாது என்று நீங்கள் செய்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தண்ணீர் வரா தடுக்கிறதா எங்களுக்கு ஒரே ஒரு வழியை தவிர வேறு வழி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இந்த தண்ணியை போகிறது தான் அனுமதி செய்தார்களே மூதாதையர்கள். இந்த தண்ணியை இங்கே தேக்கி குளமாக வச்சிருக்கிற ஒருபோதும் அவர்கள் செய்ய இல்லை. அவர் நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளார கடந்து தொண்டனார் கலோட கலக்கிறது அது அவர் செய்வார்கள், செய்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு செய்யப்பட்டது. இவ்வாறு நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்வீர்கள், அதாவது எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளார நீரை பாய்ந்து வருகிற நீரை எங்களுடைய மண்ணிலே தேங்கக்கூடிய நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அது எங்களுக்குள்ள ஒரே ஒரு தெரிவு, நீங்கள் இதை சம்மதிக்காது விட்டால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற நீரை நாங்கள் வரா தடுக்கிறத தவிர வேறு எங்களுக்கு வழி இல்லை. நிச்சயம் அடுத்த ஆட்டம் நாங்கள் தடுப்பணையை அமைச்சு எங்களுடைய பிரதேசத்துக்குள்ள நீரை நாங்கள் வராதோடு பாதுகாப்பதற்கு எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. அவை நாங்கள் நீரை பாய்வதற்குத்தான் எங்களுடைய மூதாதையர் அனுமதித்தார்களே தவிர எங்களுடைய பிரதேசத்தில் குளமாக நீர் தேங்குவதற்கு அவர்கள் ஒருபோதுமே அனுமதிக்கல. அவர்கள் அப்படி செய்யவும் இல்லை. அவர் தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு இந்த வாழ்வாதாரத்தை நிவர் செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட 4000 மக்கள் இந்த பிரதேசத்தில் வாழ்கிறார்கள். இவர்களுடைய சீவனாயம் இந்த விவசாயமாக இருக்கிறது. ஆகவே இதை நீங்கள் பாதுகாத்து செய்ய வேண்டியது அரசினுடைய பொறுப்பு, அதிகாரியுடைய பொறுப்பு. நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த அரசாங்கம் விவசாயத்தை முன்னிலைப்படுத்தி வருகின்றது, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆகிய விவசாயிகளுடைய வாழ்க்கையில் அவர் ஒளியேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த பிரச்சனை காலகாலம் வரக்கூடாது. 365 வருட நாட்களும் நாங்கள் இந்த மண்ணோட மண்ணாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு அற்ப காலப்பகுதியில் ஒரு சிறு வேலை திட்டத்தின் காரணமாக எங்களுடைய வாழ்வாரம் அளிக்கப்பட்டால் நாங்கள் 365 நாட்களும் இந்த மண்ணிலே மண்ணோடு மண்ணாக நாங்கள் வெறிந்து உழைத்த உழைப்பு அவ்வளவு நாசமாக்கப்படுகிறது. ஆகவே இந்த ஏழைகளுடைய கண்ணீரை, இந்த விவசாயிகளுடைய வறுமையை நீங்கள் துடைக்க வேண்டும். இதுவே உங்களுடைய உயரிய நோக்காக இருக்கணும். எங்களுடைய விவசாயிகளுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தினால்தான் இந்த நாடு ஒரு பொன்னான நாடாக, ஒரு வளம் மிகுந்த நாடாக, தென்கிழக்கு ஆசிய நாடு ஒளிவீசும் நாடாக வர முடியும். எங்களை போன்ற விவசாயிகள் பல பல மூலைகளிலிருந்து இப்படி வருந்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய விவசாயிகளுடைய மட்டுமில்லை, பல இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து ஏழைகளுடைய விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். துடைத்தால்தான் நிச்சயமாக எங்களுடைய நாடு ஒளிவீந்த நாடாகவும் உயரிய நாடாகவும் வர முடியும். நாங்கள் உயர்ந்து வளர வேண்டும் இருந்தால் நிச்சயமாக விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்தபடியால் தான் பல வளர்ந்த நாடுகள் என்று சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே எம்முடைய நாடும் விவசாயத்தில் உயர்வாக இருக்க வேண்டும். இதை நீங்கள் செய்வீர்கள், அதுதான் நாட்டின் தேவையாக இருக்கிறது.
ஆகிய செய்வீர்கள் நம்பிக்கையோட நிச்சயம் இந்த பிரச்சனை இந்த வருடத்தில் தீர்வு காணப்படும். இந்த அரசாங்கத்தில் தீர்வு காணப்படாது விட்டால் இந்த பிரச்சனைகள் தீர்வு காணப்பட முடியாது என்ற நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படும். ஆகவே நாங்கள் மாற்றுத் திட்டத்தை யோசிக்காமல் இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு தருகின்ற நம்பிக்கையோடு இன்றைய நாங்கள் இதை நாங்கள் நிறைவு செய்கிறோம். நிச்சயமாக நாங்கள் உயர்ந்த அதிகாரியுடைய நேரில் சந்தித்து இவற்றை தொடர்ந்து நாங்கள் முன்னெடுப்போம். அவை தயவு செய்து நீங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு இந்த பயணத்தை நீங்கள் தொடர வேண்டும். நம்பிக்கையோடு நாங்கள் இதை உங்களை நம்பி நாங்கள் இந்த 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 போராட்டத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ நிலப்பரப்பு வெளியூரவங்கிறான் ஆனவந்தவங்கிறான் என்று பல பேரோடு இருக்கின்றது. இந்த வழிக்கு தெம்பிரிவில் கொடியாக தண்ணி எல்லாம் வந்து இதுக்குள்ளே பாயறதுக்கு தான் ஒரு ஒழுங்கு செய்து பழைய காலத்தில் எனக்கு எந்த வயதை பொறுத்த மட்டும் 75 வயது இப்படி ஒரு காலமும் தண்ணி தேங்கி நிற்பதில்லை. இந்த இதுக்குள்ளால் வந்து அப்படியே பாஞ்சு தொண்டமனாரில் பாயது வழக்கம். ஆனால் கடந்த 18 19ஆம் ஆண்டு இப்படி தேங்கப்பட்டு இருந்து நாங்கள் அரசாங்க அதிபர் ஆளுநருக்கு அறிச்சு அவருக்கு எங்களை கூப்பிட்டு அதை பற்றி விளக்கம் கேட்டு ஆளுநர் ஆட்களை அனுப்பி இங்கே விட்டு பார்த்து உடனடியாக தொண்டமனார் திறந்து விட்டு தண்ணி பாஞ்சது வெளியேறினது. கமம் அந்த வருஷம் நல்லா இருந்தது. அதுக்கு பிறகு 2 வருஷம் நல்லா இருந்தது. இந்த வருஷம் திடீர் மழை பெய்த காரணத்தினால இப்படி வெள்ளம் வந்திருக்கின்றது. தொண்டமனார் திறந்ததா என்று கேட்டால் ஓமன்று சொல்லுவனம். அன்று ஒரு நாள் சொல்லி திறந்து அன்று மட்டும் பாஞ்சது. இங்கே பாருங்க, நிலத்தை தண்ணி வடிஞ்சிருக்கு. இப்போ வாய்க்காலில் பார்த்தீங்களானே, கழுத்துக்கு மேலே தண்ணிக்கு. இந்த தண்ணியை பாய்வதற்கு முக்கிய இடம் தொண்டமானார் பாலம் என்றது தான் நாங்கள் கருத்தில் கொள்கிறோம்.
ஏன் அதை திறக்கிறதுக்கு மறைக்கணும்? என்ன காரணம்?
அதை என்னென்று தெரியல. கடல் மட்டம் உயரமாக நிற்குதாம், எங்கட மட்டம் பதிவாக நிற்குதாம். தொண்டமானார் திறந்தால் கடல் தண்ணி உள்ளுக்கு வரும்னு சொல்கிறாரு. உண்மையாக பொய்யோண்டு எங்களுக்கு தெரியாது, அதிகாரிமாருக்கு தான் தெரியும். ஆனால் இவ்வளவு மக்களும் விவசாயத்தை தான் 365 நாளும் இதே தான். அடுத்த வருஷம்தான்
இப்படியே போனால் வந்து விவசாய நிலைமை என்ன அடுத்த ஆட்டம் இந்த பகுதி?
இந்த வதி பிச்சை எடுக்க வேண்டியதான். அரசாங்கத்தை தான் நாங்கள் நிவாரணம் கேட்கணும். எங்கட காலில் நிற்க உழுதுண்டு வாழாரே வாழார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று
இதோட அரசு அதிகாரிகள் பதில் என்ன? நீங்கள் முறையிட்டு இருப்பீங்க, இது அவர் வழங்கிய பதில் என்ன? இப்போ ஏபிசி அரசு அதிகாரிகள் என்ன பதில் சொல்லிச்சுன்னா இப்போ தண்ணி நிற்கன்னு சொல்லி?
தண்ணி கேட்டு சொல்லாத தொண்டனாறு திறக்கா சொல்லி கேட்க அது கடல் மட்டம் உயரம் நிற்கன்னு சொல்லணும். எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை ஆராய்ஞ்சு எங்களுக்கு அதை திறந்து தேவையான ஆண்டு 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 அப்போ இப்போ ஒரு நாள் கேட்ட மட்டும் திறந்து விட்டான்னு சொல்லிக்கணும். அன்று உண்மையில் பாஞ்சது தான் உண்மை. ஆனால் பிறகு பாயவில்லை. அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கதைத்து அதை திறந்து எங்களை மிச்ச நெல்லையாவது வெட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு உதவி செய்ய என்று சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி வெளியூரன் வெங்கிறான் காலம் இப்போ கனகாலமாக முந்தியும் இருந்து அப்புறம் நாங்கள் இந்த பெரிய இடங்களில் போய் கதைச்சி இப்போ 2-3 வருஷமாக இங்கே இந்த தண்ணி இல்லாமல் நாங்கள் வயல் நெல்களை வெட்டி எடுத்த நாங்கள். இப்போ இந்த வருஷம் வெள்ளம் மூடி வேறு வேறு இடங்களால் வந்து வெள்ளம் மூடி எங்களோட விவசாயம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு நாங்களே அழிவடைந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிலைமையில் இந்த நிலைமை இருக்கிறது. எங்களோட தெண்டமனாறு முதல் தரம் கதைச்ச போது நாங்கள் திறக்கிறோம் திறந்த போது தேவையான தண்ணி பாயப்பட்டது. இப்போ தற்காலிகம் தெண்டமனாறை பூட்டி வச்சு கொண்டு அவை என்னென்னு சொன்னால் தெண்டமனாறு கடை தண்ணி வருது கடை தண்ணி வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் பெரியாக்கள். அதால் இங்கே தண்ணி வெளியேறது இல்லை. வெளியேறாதால எங்களோட விவசாயம் புற்றாக பாதிக்கப்பட்டுருக்கு. இதை உடனடியாக இந்த விவசாயம் இந்த தெண்டமனாறை திறந்து எங்களோட தண்ணியை வெளியேறதுக்கான உதவி ஆவணம் செய்யுமாறு எங்கள் பெரியாக்களை நான் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படியா போனாலும் இந்த 40,000 ஏக்கர் நிலைமை என்ன? இப்படி
40,000 நிலைமை இவ்வளோ மக்களும் போய் பிச்சை தான் எடுக்கணும், ஜனாதிபதிக்கு முன்னாலாம் நிற்கணும் உங்களுக்கு நிவாரணம் தர சொல்லி. வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. இவ்வளோ மக்களுக்கும் வேறு வருமானம் இல்லை. இதை நம்பித்தான் நாங்கள் காலகாலமாக நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறோம். அது எல்லாத்தையும் அழியிற மாதிரி தெண்டமனாட்டை பூட்டி வச்சுட்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. முதல்ல நாங்கள் இப்போ கதைச்ச போது அந்த வரையும் எல்லாம் திறந்து அடிக்கடி வந்து பார்த்து எல்லாம் திறந்தவர்கள். போன வருஷம் நான் வயலுக்கு நிற்க எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டு வயல் பார்க்க போகிறோன்ட்டு பார்த்தேன். இந்த வரையும் இந்த நடவடிக்கையும் செய்யலை எங்களுக்கு. இதுக்கு பிறகு அறிவிக்கக்கூடிய அதை செய்ய ஆட்சேபனைப்படுத்தினோம் இல்லை.